எப்படியோ thank God, Sanjay இருந்தனால இந்த கோடை ரன் பண்ண முடிஞ்சுது. அவன் மட்டும் இல்லைன்னா மண்டையை பிச்சுட்டு சுற்றி இருக்க வேண்டியதான். இந்த மேனேஜர் என் மண்டையை நல்லா உருட்டி இருப்பான். கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துனான். இப்போ அவனால என்னோட ஃபுல் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் போய் இந்த கோடை மேனேஜர் கிட்ட காட்டிட்டு இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நான் ஃப்ரீயாக இருக்க போகிறேன். இந்த ஒர்க்கை இவ்வளோ சீக்கிரமாக முடிச்சனால மேனேஜர் எனக்கு ப்ரொமோஷன் தந்தா கூட தருவான். சீக்கிரம் போய் அவன்கிட்ட நான் செஞ்ச மாதிரி காட்டி பேர் வாங்கிக்க வேண்டியதான்.
மோகன்?
Yeah, tell me, Cinderella.
Have you completed your work?
Yes, I have completed. You know what? These projects are very simple. And you know what? I have a lots of coding knowledge. So it is easy for me to complete as earlier.
Oh, that's great. Could you please help me with my project? My code it's a lot of debug. Can you rectify it?
அடி பாவி, பொண்ணு கொஞ்சம் அழகா இருக்கே, சீன் போட்டு கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா கோடிங்ல எரர் வருது, கொஞ்சம் கரெக்ட் பண்ணி தரியான்னு என்கிட்ட வந்து கேட்குறாளே. இந்த கோடிங் எனக்கு கரெக்ட் பண்ணி கொடுத்ததே சஞ்சய் தான். இதுக்கு தான் பொண்ணை பார்த்தவொடனே ஈனி இழிச்சுக்கிட்டு கண்டதெல்லாம் உளரக்கூடாதுன்னு சொல்றது. இப்போ எப்படி நான் போய் இவளுக்கு கோடிங்கெல்லாம் கிளியர் பண்ணி தருவேன்? பேசாம முடியாதுன்னு சொல்லிடலாமா? ஐயோ, அவமானமா போயிடுமே.
What, Mohan? Could you help me or not?
Yeah, I will help you. But before that, I have to go to meet my manager to present my code. After that, I'll help you.
Oh, okay.
I'll become soon.
Okay, sure. Thank you.
அடிபாவி, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பண்ணி தரேன்னு சொன்னோன்னே விசுக்குன்ல போயிட்டா. ஓடி போ, வேற எவனாவது பண்ணி தருவான். இவகிட்ட பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அப்படியே எஸ் ஆயிட வேண்டியதான். இதை மேனேஜர் கிட்ட காட்டிட்டு ஒர்க்லாம் முடிச்சிட்டா நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதான். எனக்கே ஒண்ணு கூட ஒழுங்கா வராது, இவ என்கிட்ட வந்து டவுட் கேட்டுக்கிட்டு இருக்காளே. என் மூஞ்சிய பார்த்தா என்ன கோடர் மாதிரியே தெரியுது.
இந்த சஞ்சய் பையன் என்ன பண்றதுன்னே தெரியலையே. இன்னும் 1 ஹவர்ல வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனான். நான் நகை கடையில போய் நகையை வாங்கிட்டு வந்துட்டேன், இன்னும் ஆளை காணோம். வர வர ரொம்ப என்கிட்ட கதை சொல்லிக்கிட்டு இருக்கான். இவனை வச்சுட்டு என்ன பண்றதே தெரியல. எங்க போய் ஊர் சுத்திக்கிட்டு இருக்கான்னு தெரியல. கால் பண்ணி இப்ப நல்ல திட்டு வாங்க போறான் பாரு என்கிட்ட.
சரி, போய் அந்த ஆள்கிட்ட காட்டுவோம். என்ன ஏதோ ஃபோன் ரிங் ஆகுது, ஆனா இங்க யாருமே இல்லையே. அட, இது சஞ்சய் ஃபோன் ஆச்சு. போற அவசரத்துல போனை விட்டுட்டே போயிட்டானோ.
ஒய்ஃபின்னு சேவ் பண்ணியிருக்கான், அட்டன் பண்ணலாமா? இல்லை வேணாம் வேணாம். அப்புறம் என் ஃபோனை நீ ஏன்டா அட்டன் பண்ண அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாலும் சொல்லுவான். அப்புறம் ஏதாவது கோடிங்கில் ஹெல்ப் பண்ணுறானா கூட இதனாலே ஹெல்ப் பண்ண மாட்டான். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, பேசாமல் சைலண்ட்ல போட்டுருவோம். ஃபோனை வச்சுட்டு போயிட்டேன்னு அவனே வருவான், அவன் வந்ததுக்கு அப்புறம் கொடுத்துக்கலாம்.
இவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும், கால் பண்ற அட்டனே பண்ண மாட்டேங்கிறான். ஃபுல் ரிங் போனாலும் இவனை வரட்டும், அவனை என்ன பண்றேன்னு பாரு. வர வர பொறுப்பே இருக்க மாட்டேங்குது. ஏன் போன் அட்டன் பண்ணி பிஸியா இருக்கேன்னு சொன்னானா என்னவா, போன் அட்டன் பண்ணாம இருக்கான். இருக்கட்டும் அவனுக்கு. சரி அவன் கிடக்குறான், எப்படி வீட்டுக்கு தானே வருவான், வந்ததுக்கு அப்புறம் வச்சுக்கலாம். நானே போய் இப்ப பாப்பாக்கு ட்ரெஸ் வாங்குறேன். இவனெல்லாம் நம்பிட்டே இருக்க முடியாது. இவனை நம்பிட்டு இருந்தா டைம் தான் வேஸ்ட் ஆகும். கிறுக்கு பைய கிறுக்கு பைய. அப்பா ஒரே டயர்டா இருக்கே. ஏதோ அந்த பொண்ணோட பேச்சை கேட்டு வந்துட்டேன். ஆனா இதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. எப்படி வீட்டில் போய் எல்லாரையும் சமாளிக்க போறேன்னு தெரியல. நான் வீட்டை விட்டு வந்து ஒன் டே ஆக போகுது. ஆனா இன்னும் விஜயோ அவங்க அம்மாவோ எனக்கு ஒரு கால் கூட பண்ணல. அப்ப அவங்களுக்கு சுத்தமா என் மேல பாசமே இல்லையா? எப்படி இவ்வளவு கல் நெஞ்சுக்காரங்களா இருப்பாங்க? ஒரு புள்ளத்தாச்சி பிள்ளைய காணுமே அப்படின்னு பதற கூட இல்லை. எனக்கு ஒரு கால் இல்லை, ஒரு மெசேஜ் இல்லை. ச்சே, நான் இவனுக்கா இவ்வளோ நாளா பொண்டாட்டியா இருந்தேன்னு நினைக்கும் போது எனக்கே அசிங்கமா இருக்கு. நான் பேசாம எங்க அம்மா அப்பாவோட பேச்சை கேட்டுட்டு அவனை கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம். அவனை மட்டும் மேரேஜ் பண்ணாம இருந்திருந்தானே இந்நேரம் நான் நல்லா இருந்திருப்பேன். அவனை மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே நான் கெட்டதாவே நடக்குது. இப்ப அவனால இங்க நடு ரோட்ல நின்றுட்டு இருக்கேன். எங்க அம்மா அப்பாவோட வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கும்போது ராணி மாதிரி இருந்தேன். இப்ப வீடு இல்லாத மாதிரி தெருவுல நிக்கிறேன். எப்படி போய் எங்க அப்பா அம்மாவோட மூஞ்சில முழிப்பேன்? நான் பிரெக்னண்டா இருக்கனால கண்டிப்பா என் அப்பா அம்மா என்னை ஏத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும். எனக்கு வர பயங்கரமா பசிக்குது. ஒரு இளநீ குடிச்சிட்டு போவோம்.
ச்சே, எப்பயோ கிளம்பிடலான்னு பார்த்தா இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. பூமாரி கண்டிப்பா செமையா கத்த போறா. அட நம்ம பூமாரி தானே, பார்த்துக்கலாம். என்ன பசிக்குது? அட ஆமா, காலையிலேருந்து நான் சாப்பிடவே இல்லை. அம்மா காலையிலே சாப்பிட்டுட்டு போக சொன்னாங்க, நான் தான் கேட்காம கிளம்பி வந்துட்டேன். இப்போ எனக்கு பயங்கரமா பசிக்குது. ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு போய் அதுக்கப்புறம் அவளை சமாளிப்போம். எப்படியும் லேட் ஆயிடுச்சு, அதுக்கு பட்னியாவா போனோம்? சாப்பிட்டுட்டு நிதானமாவே போகலாம். போகும்போது அவளுக்கு பிடிச்ச சாக்லேட்டை வாங்கிட்டு போய் கொடுத்தா அப்படியே ஃப்ளாட் ஆயிடுவா. எனக்கு தெரியாத வித்தையா?
Good morning madam, how can I help you? இங்க சின்ன குழந்தைங்க போட்டுக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் இருக்கா? இருக்கு மேம். கேர்ள் பேபிக்கு பாக்குறீங்களா பாய் பேபிக்கு பாக்குறீங்களா? கேர்ள் பேபிக்கு. பாப்பாவோட ஏஜ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? 2 months old baby. Okay ma'am, 2 months old பேபிக்கு நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க வாங்க நான் காட்டுறேன். ஓகே.
அம்மா ஒரு இளநீ தாங்கம்மா.
இதோ தரண்டாமா. செவ்வேல்னி வேணுமா இல்லை பச்சை இளநீ வேணுமாமா?
பச்சை இளநீ தாங்கம்மா.
ஏமா புள்ளத்தாச்சி புள்ளையா இருக்க, செவ்வெளநி குடிமா, அதாம்மா உடம்புக்கு நல்லது, பிள்ளைக்கும் நல்லது.
அப்படியா? சரி ஓகே, அதே கொடுத்துருங்கம்மா.
இந்த இருடா பாப்பா, வெட்டி தரேன்.
ஆ சரிங்கம்மா. எப்படி எங்க அம்மாவையும் எங்க அப்பாவையும் சமாளிக்க போறேன்னு தெரிஞ்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எப்படி இருந்தாலும் நான் பண்ண தப்ப நான் தான் சரி பண்ணி ஆகணும். அட்லீஸ்ட் அவங்க கையில காலில் விழுந்தாச்சும் சரி பண்ணி ஆகணும். இப்ப எனக்குன்னு சொந்தமா இருக்கிறது எங்க அம்மா அப்பா மட்டும்தான். அதனால கண்டிப்பா அவங்க என்னை ஏத்துப்பாங்க.
பாப்பா இந்தாடா.
தேங்க்ஸ்மா.
எத்தனை மாசம்டா பாப்பா?
8 மாசம் ஆகுதுமா.
ஏமா 8 மாசம் பிள்ளைய வயிற்றுல வச்சுக்கிட்டா தனியா ஊர்வலம் வந்துகிட்டு இருக்க ஊருக்குள்ள, அதுவும் கையில இவ்வளோ பெரிய பேக்கை தூக்கிக்கிட்டு. 8 மாசம் பிள்ளையெல்லாம் இவ்வளோ பெரிய பேக்கெல்லாம் கையில தூக்கலாமா? எங்கம்மா உன் வீட்டுக்காரன்? புள்ளத்தாச்சி புள்ளைய தனியா விட்டுட்டு அவன் எங்க போனான்?
அது வந்துமா, நான் அதை எப்படிம்மா சொல்லுவேன்?
அச்சச்சோ, என்னடா கண்ணா என்ன ஆச்சு? நான் என்னமோ தப்பா கேட்டுட்டேன்னா என்ன ஏம்மா அழுவுற?
அது ஒன்றும் இல்லைம்மா, நானும் என் புருஷனும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். துபாயில போய் செட்டில் ஆனோம். எங்க அம்மா அப்பா எவ்வளவோ எதிர்த்தும் நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு துபாய்க்கு போயிட்டேன்.
சரிம்மா, அப்புறம் என்னாச்சு?
அங்க போனதுக்கு அப்புறம் தான் நான் நிறைய உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன அவன் உண்மையை லவ் பண்ணல, அவன் என்ன பொய்யாதான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு. அவங்க அம்மா வேற அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்கம்மா.
அட சண்டால போவீங்களா, ஒரு புள்ளைய போய் அவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க?
ஆமாம்மா, மாடு மாதிரி வேலை வாங்குவாங்கம்மா. எனக்குன்னு ஒண்ணுமே செய்ய மாட்டாங்கம்மா. என் மாமியார் ரொம்ப கொடுமை பிடிச்ச மாமியார்மா, ஒண்ணு கூட பார்க்காதுமா. இப்படி சொல்றேனே, 8 மாசம் பிள்ளைய வயிற்றுல வச்சுட்டு இருக்கேன். இது வரைக்கும் எனக்குன்னு வளகாப்பு கூட பண்ணது இல்லம்மா.
அட நாசமா போனவங்களா, இந்த காலத்துல எப்படி இருக்காங்க?
ஆமாம்மா, பிரெக்னண்டா இருக்க புள்ளைய என்னென்ன கொடுமைப்படுத்த கூடாதோ அந்த எல்லா கொடுமையும் அவங்க 2 பேரும் சேர்ந்து என்னைய பண்ணாங்க. அவங்க மட்டும் நல்ல நல்ல சாப்பாடா வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனா எனக்கு பழைய சாதத்தை தான் தருவாங்க. அவங்க வீட்டுல நரக வேதனையா இருந்துச்சுமா. ஒரு கட்டத்துல செத்துடலான்னு கூட முடிவு பண்ணம்மா. ஆனா என் வயிற்றுல புள்ள இருக்கனால என்னால சாக கூட முடியாம ஆயிடுச்சுமா.
அட நீ ஏமா சாவணும், நீ ஏன் சாவணும்? உன்னை அவங்க 2 பேர் கொடுமைப்படுத்தினாங்களோ அவங்க 2 பேர் தான் சாவணும். நான் மட்டும் உன் கூட அங்க வந்திருந்தேன் 2 பேர் கூடுமையை பிடிச்சி அடிச்சு நவுத்தி இருப்பேன். நீ அந்த மாதிரி 2 அடி போட்டேன்னா வாயை மூடிட்டு அமைதியா இருந்திருப்பாங்களே. நீ அவங்க சொன்னதுக்கெல்லாம் தலையாடிக்கிட்டு இருந்த?
நான் என்னவா பண்றது, எனக்குன்னு சொந்தம்னு சொல்லிக்காங்க யாருமே இல்ல. லவ் மேரேஜ் பண்ணிட்டு போனனால அப்பா அம்மாவும் கை விட்டுட்டாங்க. எனக்குன்னு யாருமே இல்லை, என்னால எதுவுமே பண்ண முடியலம்மா.
இந்தாம்மா, பொம்பளை பிள்ளைங்கன்னா தைரியமா இருக்கணும். என் வாழ்க்கையில இதுதான் நடந்துச்சு. எனக்கு கல்யாணம் ஆகும்போது வயசு 13, 17 வயசுல கையில ஒண்ணு வயிற்றுல ஒண்ணுன்னு 2 குழந்தை. நான் கல்யாணம் பண்ண பாவி என்ன தெரியுமா பண்ணா? என்னை கழட்டி விட்டுட்டு இன்னொருத்தியோட போயிட்டான் 17 வயசுலயே.
யாரும் துணை இல்லை, அப்பா அம்மாலாம் யாரும் இல்லை. தனியால என் ரெண்டு பிள்ளைங்களையும் வளர்த்து ஆளாக்கணும் தெரியுமா? ஒரு பொண்ணு நினைச்சா என்ன வேணா முடியுமா? இப்ப எனக்கு வயசு 60, யாரும் என் முன்னாடி நிக்க முடியாதே. என் ரெண்டு பசங்களையும் படிச்சு ஆளாக்கிட்டேன். இப்ப கௌரவமா இருக்கேன். இந்த கடை கூட எதுக்கு தெரியுமா? என் பிள்ளைங்களுக்கு நான் பாரமா இருக்கக்கூடாதுன்னு தான். என் பிள்ளைங்களும் நல்லா சம்பாதிக்கிறாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு பாரமா இருக்கக்கூடாது. இப்போ வரைக்கும் என் சொந்த காலில் நின்றுருக்கேன். ஒரு பொண்ணு நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும். இப்படி அழுதுகிட்டு இருக்க, அவனுங்க கிடக்குறாங்க, போனா போயிட்டு போறாங்க. நீ தனியால ஜெயிச்சு காட்டுவாமா உன் பிள்ளைக்காகவே.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
புள்ளக்காட்சி பிள்ளை அழுக கூடாதுமா. நீ அழுதனா உள்ள இருக்க குழந்தைய அழுகும். அழுகாத.
சரிங்கம்மா.
அட கணத்தோடமா முதல்ல.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
அதெல்லாம் இருக்கட்டுமா, நீ நல்லா வாழ்ந்து காட்டணும் உன் புருஷன் முன்னாடி. எவன் உன்னை அசிங்கப்படுத்தினானா அவனே நாளைக்கு ச்சே இவளையா நம்ம இப்படி கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வாழ்ந்து காட்டணும்.
சரிங்கம்மா.
பொம்பளைங்க எப்பயும் அழுக கூடாதுமா. பொம்பளைங்க நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும். நீ நல்லா தைரியமா இரு.
சரிங்கம்மா.
இப்ப நீ துபாயில இருந்து இங்க வந்துட்டியா? இதுக்கப்புறம் இங்கதான் இருக்க போறியா? யார் வீட்டுல இருக்க போற?
அம்மா அப்பாவை தான் பார்க்க வந்தேன். ஆனா அவங்க என்னை ஏத்துக்குவாங்களான்னு தெரியலையே.
அட நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. புள்ளத்தாச்சி பிள்ளை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டாங்க. நீ போய் தைரியமா இரு. உங்க அம்மா அப்பா கண்டிப்பா உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
சரிங்கம்மா.
எதை நினைச்சும் கவலைப்படாத. கண்டிப்பா அந்த ஆண்டவன் உனக்கும் வயிற்றுல வளர்ற பாப்பாக்கும் துணையா இருப்பான். நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
இருக்கட்டுமா. சரி நீ இளநீ குடி, அங்கே இன்னொரு கஸ்டமர் வந்திருக்காங்க, நான் அவங்கள போய் பார்க்குறேன்.
சரிங்கம்மா. ச்சே, எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க. இவங்க கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியா இருக்கு. ஒரு மூணாவது மனுஷங்களுக்கே என் மேல இவ்வளோ அக்கறை இருக்கும்போது அந்த விஜய்க்கும் அவனோட அம்மாக்கும் சுத்தமா அக்கறை இல்லை. இந்த அம்மா சொன்ன மாதிரி அவங்க முன்னாடி நான் கண்டிப்பா நல்லா வாழ்ந்து காட்டுவேன். என் பிள்ளைய நல்ல பெரிய ஆளா ஆக்கி காட்டுவேன். அந்த விஜய் மூஞ்சிலே அவங்க அம்மா மூஞ்சிலே கறியை பூசுவேன். மேம், இங்க இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே கிட்ஸோட கலெக்ஷன்ஸ் தான் மேம். உங்களுக்கு எதை பிடிச்சிருக்கோ அதை பாருங்க, நான் அதை எடுத்து காமிக்கிறேன் மேம். யா ஓகே, அந்த ப்ளூ கலர் ஃப்ராக் நல்லா இருக்கு, அதை எடுத்து காட்டுறீங்களா? இதுவா மேடம்? ஆமா அதுதான். இந்தாங்க மேடம், இது ரொம்ப குட் செலெக்ஷன். ஆக்சுவலி நம்ம கடையில இது ஃபாஸ்ட் மூவிங், நிறைய பேர் வரவங்க எல்லாம் இதுதான் கேட்குறாங்க. ரொம்ப குட் செலெக்ஷன் மேடம், கண்டிப்பா உங்க பாப்பாக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆமா, பட்டுக்கு இது போட்டா உண்மையில ரொம்ப அழகா இருப்பா. இதோட ரேட் என்ன? இதோட ரேட் 2500 வரும் மேம். என்னது 2500? ஐயோ, என்கிட்ட 2000 தானே இருக்கு. இப்போ நான் 500க்கு என்ன பண்ணுவேன்? ச்சே, இந்த ட்ரெஸ் பார்க்க வேற ரொம்ப அழகா இருக்கு. இதை பட்டுக்கு போட்டா அவ ரொம்ப அழகா இருப்பா. ஆனா என்கிட்ட இப்ப வாங்குறதுக்கு காசு இல்லையே.
என்ன பண்றது, ஒண்ணுமே புரியலையே. என்னாச்சு மேம்? இந்த ட்ரெஸ்ஸை நான் பேக் பண்ணிடலாமா? நல்லா தான் இருக்கு. எஸ் மேம், ரொம்ப நல்லா இருக்கும். இது நாங்கள் யூனிக்காக டிசைன் பண்ண மாடல். இதில் கொடுத்துருக்க பேட்டர்ன் எல்லாமே ஹேண்ட் ஒர்க் மேடம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டாங்கன்னா ஃபோட்டோ ஷூட்லாம் செம்மையாக இருக்கும். உங்களோட குழந்தை அப்படியே அழகாக ஜொலிக்கும் ஃபோட்டோ ஷூட்டில். நீங்கள் கண்டிப்பாக இதை தான் செலக்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் மேம். நான் இதே பேக் பண்ணிடலாமா? இல்லை, அது வந்து என்ன மேம், இந்த மாதிரி ட்ரெஸ் எங்கேயுமே இந்த ரேட்க்கு கிடைக்காது மேம். வாங்கிக்கோங்க ப்ளீஸ். ஐயோ, இந்த பொண்ணு என்னை விடாது போலயே. ஆக்சுவலி என்ன 2000குள்ள ட்ரெஸ் வாங்கலான்னு தான் வந்தேன். இது 2500ஆ இருக்கு. என்கிட்ட இப்போ 500 ஷார்ட்டேஜ் ஆகுது. அதனால தான் 2000குள்ள ஏதாவது ட்ரெஸ் காட்டுங்க. ஐயோ மேம், இன்னைக்கு எங்களோட ஷாப்ல ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்காங்க. நீங்க எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் 20% டிஸ்கவுண்ட். இந்த ட்ரெஸ்க்கு கூட 20% டிஸ்கவுண்ட் இருக்கு. 20% டிஸ்கவுண்ட் போக 2000 தான் மேம் இதோட பிரைஸ். ஓ அப்படியா? That's so great. அப்ப நீங்க இதே எனக்கு பேக் பண்ணி கொடுத்துருங்க. Sure madam. நல்ல வேலையா போயிடுச்சு. இந்த ட்ரெஸ்ஸை விடுறதுக்கு எனக்கும் மனசு வரல. நல்ல வேலை 2000 தான் சொல்றாங்க. வாங்கிட்டு போய் நம்ம பாப்பாக்கு போட்டு அழகு பார்க்க வேண்டியதுதான்.
அண்ணா, சர்வர் அண்ணா, அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, எனக்கு பயங்கரமா பசிக்குது. அண்ணா கொஞ்சம் இங்க வாங்கண்ணா ப்ளீஸ்.
அந்த இருங்க சார் வரேன். என்ன சார் சாப்பிட்றீங்க?
அண்ணா, கடையில் என்னென்னண்ணா இருக்கு?
ஏன் சார் என்னென்ன இருக்குன்னு சொன்னாதான் சாப்பிடுவீங்களா? எப்படியும் மனசுல ஒன்று நினச்சிட்டு தானே வந்திருப்பீங்க. அதை சொல்லுங்க, அதை எடுத்துட்டு வரேன்.
அண்ணா என்னண்ணா அப்படி பேசுறீங்க? அப்ப மெனு கார்டையாவது கொடுங்க.
நம்ம கடையில் மெனு கார்டெலாம் இல்லை சார்.
அப்ப என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
அட என்னடா ரோதனையா போச்சு. நானும் வண்டி வண்டியா முக்கால் மணி நேரம் இந்த கடையில் என்ன இருக்குன்னு சொல்லுவேன். கடைசியில் அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பான்னு போயிட போறீங்க. இதுக்கு எதுக்கு நான் வாய் வலிக்க சொல்லிக்கிட்டு?
அண்ணா உங்களை தான் நான் கேட்குறேன், என்னண்ணா இருக்கு இப்போ சொல்லுவீங்களா மாட்டீங்களா? இல்லை ஓனரை கூப்பிடுங்க, நான் ஓனர்கிட்டே கேட்டுக்கிறேன்.
ஆ சொல்கிறேன் சார் சொல்கிறேன். இட்லி, தோசை, ஊத்தாப்பம், வடை, வடைக்கறி, பொங்கல், பூரி, செட் தோசை, மசால் தோசை, பொடி தோசை, கல் தோசை, ஆனியன் ஊத்தாப்பம், தக்காளி ஊத்தாப்பம், டீ, காஃபி, பஜ்ஜி, போண்டா, வடை எல்லாமே இருக்குது சார். சூடாக இருக்குது சார். என்ன சார் வேணும் உங்களுக்கு?
சட்னியில் என்னென்னலாம் நான் வச்சிருக்கீங்க?
இந்த பையன் வேணும்னே நம்மளை டென்ஷன் பண்ணி பார்க்குறான்னு நினைக்கிறேன்.
நான் உங்களை தான் சீக்கிரம் சொல்லுங்க, வயிறு வேற பசி கிள்ளுது.
தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி, புளி சட்னி, புதினா சட்னி, எல்லா சட்னியும் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்னு மட்டும் சீக்கிரம் சொல்லுங்கள் சார், எடுத்துகிட்டு வரேன்.
ஒரு மசால் தோசை, ரெண்டு உளுந்த வடைண்ணா.
அட பாவி, இது ஆர்டர் பண்ணுறதுக்கு தான் என்கிட்ட முக்கால் மணி நேரம் பேசிகிட்டு இருந்தியா? வேற எதுவும் வேணுமா சார்?
இல்லைண்ணா வேணாம், ரொம்ப பசிக்குது. பேசிட்டு வளவலன்னு இருக்காம சீக்கிரம் போய் டக்கு டக்குன்னு எடுத்துட்டு வாங்க.
ஓ, நான் பேசினேனா? சரி சரி, வரேன் சார்.
அப்புறம் அண்ணா.
என்ன சார்?
ஒரு ஃபில்டர் காஃபி. காஃபியோட அளவு டமா துண்டுதான் இருக்கணும், செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். சக்கரைலாம் ஓவரா போட்டுறாதீங்க, கம்மியா போடுங்க. ஏன்னா நான் டயட்ல இருக்கேன்.
ஆ சரி சரி. பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போனானுங்கன்னா அவனுங்க என்ன கொடுக்குறானுங்களோ அதை வாயை மூடிட்டு வாங்கி சாப்பிடுவானுங்க. இந்த மாதிரி சின்ன ஹோட்டலுக்கு வந்தால் தான் அதிகாரம் பண்ண வேண்டியது. எல்லாம் என் நேரம் காலையிலேயே என் கழுத்து அறுக்கிறதுக்குன்னே எல்லாம் வரானுங்க.
இந்தாங்க மேம், கேஷை கேஷ் கவுண்டர்ல பே பண்ணிடுங்க. Okay, thank you. அப்படியே கேஷ் கவுண்டர் பக்கத்தில் ரேட்டிங் கவுண்டர் ஒன்று இருக்கும். உங்களுக்கு என்னோட சர்வீஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு எனக்கு ரேட்டிங் கொடுங்க மேம். நீங்கள் கொடுக்குற ரேட்டிங்னால எனக்கு இன்க்ரிமெண்ட் தருவாங்க மேம். ஸோ ப்ளீஸ் எனக்காக ரேட்டிங் கொடுங்க மேம். ஷோர், கண்டிப்பாக தரேன். உங்களோட சர்வீஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால கண்டிப்பாக நான் ஃபுல் ரேட்டிங் தான் தருவேன். Thank you so much. Thank you ma'am. கண்டிப்பாக அகைன் நீங்கள் எங்களோட ஷாப்க்கு விசிட் பண்ணணும். விசிட் அகைன். கண்டிப்பாக வரேன். Thank you so much.
அப்பா, நல்லா வயிறு மட்டும் சாப்பிட்டாச்சு. நல்லா தான் இருக்கு இந்த ஹோட்டல்லையும் சாப்பாடு. இனிமேட்டு அடிக்கடிக்கு வரணும். அண்ணா, அண்ணா, சர்வர் அண்ணா, அண்ணா, பில் எடுத்துருவாங்க. எவ்வளோண்ணா ஆச்சு?
ஒரு மசால் தோசை, ரெண்டு வடை, அப்புறம் ஒரு ஃபில்டர் காஃபி, அவ்வளோதானே?
ஏன் உங்களுக்கு தெரியாதா நான் என்ன சாப்பிட்டேன்னு? நீங்க தானே எடுத்துட்டு வந்து வச்சீங்க. அப்புறம் என்கிட்ட கரெக்டு தானேன்னு கேட்டா என்ன அர்த்தம்?
ஐயோ, இதுக்கு வேற நான் அவனுக்கு பதில் சொல்லணுமா? அவ்வளோதான் சாப்பிட்டீங்க. இருங்க, கால்குலேட் பண்ணி சொல்கிறேன் எவ்வளோ காசு ஆச்சுன்னு.
சீக்கிரம் சொல்லுங்க, டைம் ஆகுது.
70 ரூபா ப்ளஸ் 35 ரூபா, 105 ரூபா ஆச்சு.
ஜிபே இருக்கா?
துரை அப்படியே ஜிபேலே பிறந்து வளர்ந்தவர், ஜிபே இருக்கான்னு கேட்குறாரு. ஆ ஆ, இருக்கு இருக்கு.
போய் ஸ்கேனர் எடுத்துட்டு வாங்க.
இந்தாங்க சார், ஸ்கேன் பண்ணுங்க.
இருங்க, நான் ஒரு நிமிஷம். ஐயோ, ஃபோனை காணுமே. அடச்சே, ஃபோன் என்னோட டேபிள்லேயே விட்டுட்டு வந்துட்டேன். நான் என்ன இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கேன்? இப்போ நான் எப்படி பே பண்ணுறது? இந்த அண்ணன்ட்ட வேற ஓவரா வாயாடிட்டேன். ஃபோனை வேற ஆஃபீஸ்லேயே விட்டுட்டு வந்துட்டேன். நாளைக்கு வந்து பே பண்ணுறேன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டானே.
சரி சமாளிப்போம். அண்ணா நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க அண்ணா. இந்த மஞ்சள் கலர் சொக்கா அந்த ப்ளூ கலர் ருங்கிக்கும் உங்க ஹேர் ஸ்டைலுக்கும் அப்படியே விருமாண்டி மாதிரியே இருக்கீங்கண்ணா. கெத்து கலப்புறீங்கண்ணா.
ஓஹோ, அடுத்து
அப்படியே தக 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 தகன்னு மின்றீங்கண்ணா, டைமண்ட் மாதிரி.
யாரு? நானு டைமண்ட் மாதிரி தக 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 தகன்னு மின்றனா? அது சரி. இந்த பாருப்பா, வள வளன்னு பேசிட்டு இருக்காத. நான் அடுத்து டேபிள்ல வேற போய் கவனிக்கணும். சீக்கிரம் பே பண்ணு.
அண்ணா கோபப்படும் போது கூட சிவாஜி கணேசன் மாதிரி இருக்கீங்கண்ணா.
ஏய், நீ என்னை ரொம்ப வெறுப்பேத்துற. ஒழுங்கு மரியாதை காசை கட்டிட்டு வெளியே போ. எனக்கு நிறைய வேலை வேற இருக்கு. ஒன் டேபிள்ல நான் 1.5 மணி நேரம் நின்றுட்டு இருந்தேன்னா அந்த ஓனர் என்னை பார்த்து திட்டுவான். ஒழுங்கா காசு பே பண்ணிட்டு கிளம்புடா.
அண்ணா கோபப்படாதீங்கண்ணா. கோவப்படும் போது கூட ரொம்ப கியூட்டா தானே இருக்கீங்க.
ஏய், இப்ப நீ காசு பே பண்ண போறியா இல்லையாடா?
அது வந்து காசு பே பண்ணலாம் தான் நினைச்சேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு 100 ரூபாய் டிப்ஸும் கொடுக்கலாம்னு நினைச்சேன்.
யாரு நீ? 100 ரூபாய் எனக்கு டிப்ஸ் கொடுக்க போறியா? முதல்ல சாப்பிட்டதுக்கு காசை பே பண்றா.
அதான் இருங்க இருங்க, பே பண்ணலாம் தான் நினைச்சேன். ஆனா என்ன பண்றது, போனை தெரியாம ஆபீஸ்ல விட்டுட்டு வந்துட்டேன். நீங்க ஒண்ணு பண்ணுங்களேன், நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு காசு தந்துடவா?
எடு செருப்ப. எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பி இருக்கீங்க? நல்லா டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஆனா காசு கேட்டா இதை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன், காசை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், பர்ஸை வீட்டுல விட்டு வந்துட்டேன், போனை வீட்டுல விட்டு வந்துட்டேன்னு போய் சொல்ல வேண்டியது. உங்களுக்கெல்லாம் கை கால்லாம் நல்லா தானே இருக்கு. உழைச்சிட்டீங்கன்னா என்ன குறைஞ்சு போயிடுவீங்களாடா?
இந்த பாருங்க அண்ணா, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. உண்மையிலே நான் போனை ஆபீஸ்ல விட்டுட்டு வந்துட்டேன். இல்லைன்னா நீங்க வேணா வாங்க, ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு போவான், நான் வந்து ஆபீஸ்ல இருந்து போன் எடுத்து உங்களுக்கு பே பண்றேன். நீங்க உங்க வேலையை பார்க்கலாம்.
ஆமா, இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த 105 ரூபாய்க்காக உன் ஆஃபீஸ் வரைக்கும் வந்து நான் வாங்கணுமா?
சரி அப்ப சரி, 105 ரூபா தானே, விட வேண்டியதானே?
உன்னை நீ ஓவர வாய் பேசுற. போலீஸை கூப்பிட்டாதான் சரி வரும்னு நினைக்கிறேன்.
அண்ணா எதுக்கு நான் போலீஸ்லாம் போறீங்க? சரி என்ன 105 ரூபா தானே. இங்க பாருங்க டைட்டன் வாட்ச், இதோட விலை 1500 ரூபா. இப்ப நீங்க இதை வச்சுக்கோங்க, நாளைக்கு காசு கொடுத்து இந்த வாட்சை நான் வாங்கிக்கிறேன்.
ஓட்ட வாட்ச பாண்டி பசார்ல வாங்கிட்டு 1500 ரூபான்னு பையா சொல்றேன். எனக்கு உன் வாட்ச்லாம் வேணாம், எனக்கு காசு தான் வேணும்.
ஐயோ இந்த ஆளோட ஒரு ரோதனையா போயிடுச்சு. இப்ப நான் என்ன பண்றது? இந்த ஜிபே வந்ததுல இருந்து நான் கையில காசே வச்சுக்கிறது இல்ல. எல்லாம் ஏன் தப்பு தான். அட்லீஸ்ட் ஒரு 500ஆவது பர்ஸ்ல வச்சிருக்கணும். அட ஆமா, நான் பர்ஸ்ல ஒரு 100 ரூபா வச்சிருந்தேன்ல.
இருக்கான்னு பார்ப்போம். அப்பாடா, நல்ல வேளை 100 ரூபாயாச்சும் இருந்துச்சு. இந்தாங்கண்ணா உங்க காசு.
காசை வச்சுக்கிட்டே பொய்யா சொல்றேன். 105 ரூபான்னு சொன்னா 100 ரூபா தான் தரேன், 5 ரூபா இங்க.
அண்ணா, நான் அதே என் பர்ஸ்ல இருந்து தேடி நோண்டி எடுத்து கொடுத்தேன்னா 5 ரூபாய்க்கு நான் எங்க போறது? விடுங்க, 5 ரூபா தானே.
இந்த மாதிரி வரவன் போறவெல்லாம் 5 ரூபா 10 ரூபான்னு கடை வச்சுட்டு போனா இந்த கடை இழுத்து மூட வேண்டியதான்.
அண்ணா கொஞ்சம் தள்ளுங்க. ஏய், என்ன அது லக்ஷனா மாதிரி இருக்கு. லக்ஷனா இங்க என்ன பண்றா? அவ துபாயில இருக்கணும். லக்ஷனா தானா, இல்ல நான் வேற யாரையும் பார்த்து லக்ஷனான்னு சொல்றேனா? ஏய் இல்ல, உண்மையா லக்ஷனா தான்.
டேய், 5 ரூபா கொடுத்துட்டு போடா.
அண்ணா தள்ளுங்க, எனக்கு கொஞ்சம் எமர்ஜென்சியான வேலை இருக்கு. 5 ரூபா தானே, நாளைக்கு 50 ரூபாய் கொண்டு வந்து கொடுக்குறேன்.
எனக்குன்னே வந்து சேர்றானுங்க. கரெக்டா அவன் வாட்சியை எடுத்துட்டு போயிட்டான். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை கஸ்டமர் தான் நானும் சந்திக்கிறதுன்னு தெரியல. சை.
லக்ஷனா.
சஞ்சய் நீயா? சஞ்சய் இங்க நீ என்ன பண்ற?
இத நான் தான் உன்னை பார்த்து கேட்கணும். நீ சென்னையில இங்க என்ன பண்ற? நீ துபாயில எல்லாம் இருக்கணும். இங்க உனக்கு என்ன வேலை?